பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறதான வேத வசனம், நீங்கள் அநேக நாட்களாய் கர்த்தரிடத்தில் ஜெபித்த காரியம் நடக்காமல் இருக்கிறதா? அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், ஆனால் ஜெபித்த பிறகும் துக்க முகமாய் முறுமுறுத்து கொண்டே இன்னும் ஜெபித்த காரியங்கள் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்யக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 37:4, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உங்கள் இருதயத்தின் வேண்டுதல் நிறைவேற வேண்டுமென்றால், ஜெபித்த காரியங்களை இயேசு உங்களுக்கு கொடுக்க வேண்டுமென்றால், ஜெபித்த பிறகும் நீங்கள் கர்த்தரிடத்தில் முறுமுறுக்காமல் சந்தோஷமாயிருங்கள். இயேசு நிச்சயமாக உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.